எனக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல பிறந்ததுல இருந்து என் காதல வெடிச்சத்தை ஐயா இப்ப வெடிச்சத அந்த சத்தம் கேட்கலையா என்ன இப்ப வெடி வெடிச்சது அந்த சத்தம் கேட்கலையான்னு கேட்டேன் வெடி வைக்க போறியா வெடி வச்சாச்சு வெடிச்சாச்சையா பை ஓ எங்களுக்கு என்ன இதெல்லாம் ஒரு காதா கேக்காது என்ன சத்தம் இல்லாம சும்மா வாயிட்டு போறான் அவன் ஊமை என்ன வெடி மருந்து நாசம் வருது வெடி சத்தத்தை காணு ஏத்த மட்டும் வருது பெரிச்ச சத்தத்தை காணமடி நாச மட்டும் வருது பெரிச்ச சத்தத்தை காணியா பேசுறதாம் என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது இவனுக்கு எதுக்கு காது என்ன முதல்ல பாத்துட போறாங்க என்னங்க இந்த நேரத்துல எல்லாம் கோழி குழம்பு வச்சாங்களா எனக்கு வந்துடுச்சு நான் பசிக்கலன்னு சொன்னேன் உங்க அக்காவா அக்கா நல்ல தூக்கி கிட்டி ஓடி வந்திருக்கேன் வச்சுக்க யாரோ வந்திருக்காங்க

தம்பி என்ன செய்யலாம் தங்கச்சி எனக்கு தங்கச்சி மாதிரி இல்லைங்க எனக்கு தங்கச்சி மாதிரி இல்லைங்க அக்கா மாதிரி எனக்கு அக்கா மாதிரி சித்தி மாதிரி அண்ணே தம்பி அவங்க இவங்கள சும்மா விடக்கூடாது விடக்கூடாது

இனிமே எது செஞ்சாலும் எங்களுக்கு தகுந்தபடி செய்யுங்க என்ன சொல்றாங்க ஒண்ணுமில்ல இல்ல மாப்பிள நேத்துக்கு கோழி குழம்பு வச்சிருந்து நம்ம வீட்ல அத கேட்டு அனுப்பிச்சானுங்க குடுத்து அனுப்பிச்சேன் நம்ம விட்டா வேற யாரு இருக்காங்க அவங்களுக்கு குடுக்கறதுக்கு ரொம்ப தாராள மனசையா உனக்கு குடுத்து அனுப்பு இத கொஞ்சம் கையில பிடிங்க இவங்க இங்க போற விட்டு போயிட்டு இருக்காங்க பக்கத்து வீட்டுல கோழி குழம்பு வச்சிருப்பாங்க

கொஞ்சம் நறைஞ்சிருக்கு அவ்வளவுதான் நான் என்ன நினைச்சு உனக்கு காது கேட்காதனால ஒரு வேளை நீ செவிடா இருப்பியோன்னு அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல கொஞ்சம் பித்த நறேன் வரட்டுமா மாடு வருதா பித்த கிறக்கன அறக்கன இதாடு கொஞ்சம் நான் பாக்குறேன் கண்ணன் ஓடு கொஞ்சம் நான் காத்துறேன் ஏய் நிறுத்துடி எங்களை என்ன இழுச்சவன் நினைச்சியா இல்ல ஒன்னும் தெரியாதவன் நினைச்சியா நாங்க கண்ண மூடிட்டா எதுதாப்புல உள்ளவங்க பாத்துட்டு போயிருவாங்க அண்ணன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக அணிவிக்கிறேன் என் இனிய தமிழ் பெரும் மக்களே பாட்டில் போய்டா என் அருமை நண்பர் சாத்தப்பன் அவர்கள் என்னை இங்கே வரவழைத்து விட்டார்கள் நாம் வருகின்ற போது ஒரு அழகு மயில் அவள் ஆட்டம் போக்கிடும் மன வாட்டம் பார்ப்பவர் உயிரிலே மீண்டும் பார்க்கும் ஆட்டம் அதனாலே அவளுக்கு எப்பொழுதுமே பெரும் கூட்டம் கலை உலகிலே அவளை முன்னுக்கு கொண்டு வருவதுதான் என் திட்டம் கரகாத்த காண மயிலுக்கு பிரியப்பட்டு ஆசைப்பட்டு நேசப்பட்டு எத்தனை பட்டு பட்டு குத்திட்டு விடுங்க இந்த பழையப்பட்ட கந்தசாமி அவர்கள் இந்த அம்பதை குத்துகிறேன் பாத்து பாத்து நேலவாமா உனக்கு அடுத்தா நான் ஊர்ல இருந்து ஓடி அந்த அடுத்தாலே இது நூறு இது ஒரு ஆக மொத்தம் நூத்தி ஐம்பது இந்த நூத்தி ஐம்பது ரூபாயை மயிலுக்கு இன்னைக்கு சாயந்தரம் உன் வீட்டுக்கு வட்டுமா எதுக்கு உன் திறமையை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் சினிமாவுக்கு உன் உடம்பு கவர்ச்சியா இருக்குதான்னு நான் தலைமையில பாக்க வேணாமா நடிகர் சொன்னதை கேட்டியா அதை விட எனக்கு வேற என்ன வேலை வரட்டும் வச்சு வாங்கிடுறேன் கொஞ்சம் மேல ஏத்தி பாடுங்க ஆமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வரதா சொன்னீங்களா

ஒரு காதல் பாரு பாரு குட் மார்னிங் நான் ஹீரோ அங்க நிக்கிறேன் நீ ஹீரோயினி அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடி வந்து என்ன கட்டி முடிக்கிற ஊத்துற இதுல ஊத்துற ஊத்திக்கிட்டு ஆ!

ஐயா கேத்துல தான் தண்ணியே இல்லையா ஐயா பம்பு செட்டு எதுக்கு ஐயா இத போட்டுக்கிட்டா குடிங்க நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதுல கேக்கும் அங்க வரோம் நமக்கு காது கேட்காதுன்னு அவங்க தப்பா நினைச்சிக்கிட்டு நமக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க ஆசை ஏன் கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு வெட்டி போடலாமா அதான் ஐயா

எல்லா பெரிய மனுஷனங்களும் இப்படித்தான் ஏற்கனவே ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது என்ன கட்டின இப்ப என்ன காப்பாத்த வைக்கல இன்னொரு கேக்குறேன் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் இது வரைக்கும் இவ மட்டும் தான் அவன் பொண்டாட்டின்னு இல்ல வேற இன்னொரு இருக்கா ஆமா முன்னையெல்லாம் புலியத்தால முரத்தால் அடிச்சுட்டு இருந்தாங்க இப்ப ஏன் இவன் அடிக்கிற புலி கிடைக்கல புருஷன் தான் கிடைச்சிருக்கான் விட்டு தாக்கி போட்டா அகலமான முதுகு அடி செமத்தியா வாங்கிட்டு போயிட்டான் ஊருக்குள்ள பாரியா இவ்வளவு அக்கிரமம் நடக்குது இன்னும் பாக்கலாவா அடுத்த இடத்துக்கு போவோம் இதை பாரு நம்ம மாதிரி அடிக்கடி சந்திச்சிக்க முடியாது எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க இனிமே யாருக்கா தெரிஞ்ச காலமா போயிடும் நீ அப்படியே ஒதுங்க இப்படி எல்லாம் சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல இதுக்கு காதல மிஷின் வேற ஏயா இந்த காது கேக்குறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காதல விழுமில்ல நமக்கு இப்ப தானே விழுகுது என்னையாதான் அக்கிரமா இருக்குது இப்ப ஊர் உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்கா இப்போ ஊர்ல இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி செவடனா இருக்கிறது ரொம்ப நல்லது இன்னை அதுக்கு இந்த கர்மத்தை கலட்டி மூணு ஏறி இப்போ தான் நிம்மதியா இருக்கு அது சரி இப்போ எங்க கோயிலுக்கு போறியா அங்க அதுக்கு நான் கோயிலுக்கு போறேன் நான் நினைச்சி விட்டேன் மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் போறிய ஒண்ணு கூட பெரிய சொல்லையா போச்சியா எனக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதிச்செல்லாம் போல இருக்கு என் மனசு சரியில்லையா கோயிலுக்கு போறேன்